யுயுத்சு மகாபாரதத்தில் ஓர் குறிப்பிடத்தக்க வீரர். ஒரு சமயம் வியாச முனிவர் திருதராஷ்டிரன் அரண்மனைக்கு விஜயம் செய்தார். அப்போது வியாச முனிவரை உபசரிக்கும் பொறுப்பை தன் மனைவி காந்தாரியிடம் ஒப்படைத்தார் திருதராஷ்டிரர். காந்தாரியின் உபசரிப்பில் மகிழ்ந்த முனிவர் வியாசர் தான் அங்கிருந்து விடைபெற்று செல்லும் முன்பாக காந்தாரியின் வேண்டுகோளின்படி அவளுக்கு குழந்தை செல்வங்களை பெறும் வரத்தை அருளினார். அதன் பின் காந்தாரி கர்ப்பம் தரித்தாள். அவளுடைய கர்ப்ப காலம் இரண்டு வருடங்கள் நீடித்தது. அதனால் காந்தாரியின் நிலையை கண்டு அனைவரும் கவலையுற்றனர். காந்தாரி கர்ப்பமாக இருந்த காலத்தில் திருதராஷ்டிரருக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்க சுகதா என்னும் பணிப்பெண் நியமிக்கப்பட்டாள். அவள் காந்தாரியின் உற்ற தோழியும் ஆவாள். பின் திருதராஷ்டிரருக்கு காந்தாரி மூலம் நூறு மகன்களும் துச்சலா என்னும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர். மேலும் திருதராஷ்டிரருக்கு பணிப்பெண் சுகதா மூலம் ஒரு ஆண்மகனும் பிறந்தான். அவன்தான் யுயுத்சு. துரியோதனன் பிறந்த அதே நாளில் யுயுத்சு பிறந்தார். யுயுத்சு துச்சாதனன் மற்றும் பிற கௌரவர்களை விட மூத்தவன். யுயுத்சுவின் குணநலன்கள் விதுரரை ஒத்திருந்தது. அவர்கள் இருவருமே பணி பெண்களின் புத்திரர்கள். அறிவு மிகுந்த இவர்கள் இருவரும் பாண்டவர்கள் மீது அன்பும் கிருஷ்ணரிடம் பக்தியும் உடையவர்களாக இருந்தனர். கௌரவர்கள் மனசாட்சிப்படி நடக்காவிட்டாலும் யுயுத்சு எப்போதும் மனசாட்சிப்படியே நடந்தான். துரியோதனனுடைய சதி திட்டங்களை தக்க சமயத்தில் பாண்டவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை காப்பாற்றினான் யுயுத்சு. குருச்சேத்திர யுத்தத்திற்காக தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என பாண்டவர்களின் நால்வகை படைகளும் ஓர் புறம் நின்றன. அவர்களுக்கு எதிர்புறம் கௌரவர்களின் நால்வகை படைகளும் அணிவகுத்து ஒன்றுக்கொன்று எதிரெதிராக நின்று இருந்தன. இருபுறமும் மாபெரும் வீரர்கள் கூட்டம். கையில் வாளோடும் வேலோடும் வில், அம்பு, கதை முதலிய ஆயுதங்களோடும் போரிட தயாராய் துடிதுடிப்புடன் காத்திருந்தனர். அந்த நேரத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி, நூறு கௌரவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள் தானே கண்ணா என்றான். அதை கேட்ட கண்ணன் கலகலவென சிரித்தான். பின் கண்ணன் அர்ஜுனனிடம், நூறு கௌரவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது சரியல்ல அர்ஜுனா. கௌரவர்களில் நூறு பேர் அழிக்கப்படுவார்கள் என்பதே சரி என்று புதிராக பதில் சொன்னான்.
அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இப்படி உரையாடிக் கொண்டிருந்த போது யுதிஷ்டிரர் யுத்த களத்தின் மைய பகுதிக்கு வந்து நின்றார். யுதிஷ்டிரர் ஏதோ முக்கியமாக ஒன்றை அறிவிக்கும் நோக்கில் வந்திருக்கிறார் என்பதை அறிந்த இரு தரப்பு வீரர்களும் அமைதி காத்தனர். துரியோதனன் யுதிஷ்டிரரை வெறித்து பார்த்தவாறு அவரது அறிவிப்பை கேட்க காத்திருந்தான். அப்போது யுதிஷ்டிரர் ஒரு அறிவிப்பை உரத்து சொல்ல ஆரம்பித்தார். வீரர்களே, விரைவில் தர்ம யுத்தம் தொடங்க உள்ளது. இப்போது இரு தரப்பு வீரர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது. எங்கள் அணியில் இருந்து யாரேனும் கௌரவர்களான துரியோதனன் அணிக்கு செல்வதானால் செல்லலாம். அதுபோல துரியோதனன் அணியில் இருந்து யாரேனும் பாண்டவர்களான எங்கள் அணிக்கு வருவதானாலும் வரலாம். வீரர்களே, எந்த அணியில் தரும நெறி மிகுந்து இருக்கிறது என்று கண்டு உணர்ந்து அதன் பொருட்டு நீங்கள் உங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இதுதான் உங்களுக்கு கடைசி சந்தர்ப்பம் என்றான் யுதிஷ்டிரன். மேலும் யுதிஷ்டிரன், அப்படி அணி மாறுகிறவர்கள் மேல் இரு தரப்பினரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலாகாது. அப்படி அணி மாறியவர்கள் அவரவர்கள் சார்ந்த புதிய அணியின் தரப்பில் போரிடுவார்கள் என அறிவித்த யுதிஷ்டிரர் அமைதியாய் காத்திருந்தார். அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் தருமனின் இந்த அறிவிப்பை கேட்டு வியந்தார்கள். யுதிஷ்டிரனின் இந்த அறிவிப்பு அவரது உயர்ந்த பண்பாட்டை இரு அணியினருக்கும் புலப்படுத்தியது. அப்போது கௌரவர் தரப்பில் இருந்து ஒரு தேர் பாண்டவர் பக்கம் மெல்ல நகரத் தொடங்கியது. அந்த தேரில் இருந்தவன் யுயுத்சு என்பதை பீஷ்மர் அறிந்தார். அப்போது யுயுத்சுவை நோக்கி துரியோதனன் தன் வில்லை வளைத்தான். அதை கண்ட பீஷ்மர், துரியோதனா, சற்று பொறு என்று குறுக்கிட்டார். பின் பீஷ்மர் துரியோதனனிடம், அவனை போகவிடு, யுதிஷ்டிரன் கட்சி மாறுபவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாகாது என்றானே, அந்த வீரன் அவன் மனசாட்சிப்படி நடக்கிறான். நீ அவனை போகவிடு. நம் படை அவன் ஒருவனை இழப்பதால் எந்த வகையிலும் வலிமை குன்றப் போவதில்லை. நம்மிலிருந்து வேறுபட்டு பாண்டவர் அணியில் சேர்ந்த வீரன் போர் தொடங்கியதும் நம் வீரர்களில் ஒருவனாலேயே கொல்லப்படுவான். அதுவே அவனுக்கான நமது தண்டனை என்றார் பீஷ்மர். பீஷ்மர் சொன்னதை கேட்ட துரியோதனன் தான் எடுத்த அம்பை தன் அம்பார தூணியில் செருகிக் கொண்டான். யுயுத்சு கௌரவர் படையில் இருந்த ஓர் அதிரதி. அதிரதி என்பவன் ஒரே சமயத்தில் அறுபதாயிரம் போர் வீரர்களை அழிக்கும் ஆற்றல் பெற்றவன். இப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, யுயுத்சு சாதாரண படை வீரன் அல்ல.
அவன் கௌரவர்களில் ஒருவன் என்றார். மேலும் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், கௌரவர்கள் அணியில் இருந்து நம் அணிக்கு வரும் இவனை நீயும் அறிவாய். நீங்கள் சிறுவர்களாக இருந்தபோது ஒரு முறை பீமனை கொல்ல துரியோதனன் நீரில் நஞ்சு கலந்து கொடுக்க முயன்றான். அப்போது அதை முன்கூட்டியே பீமனுக்கு தெரிவித்து பீமன் உயிரை காத்தவன் இந்த யுயுத்சுதான். இவன் தர்ம நெறியில் இருந்து சிறிதும் மாறாமல் இருப்பவன். இவனைப் போல் தர்மத்தை விடாமல் அனுசரிப்பவர்களுக்கு என்றும் என் துணை உண்டு. இவனது உயிரை நான் இறுதி வரை காப்பேன். இவன் உயிரை நான் காப்பதற்கு வேறு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அதையும் இன்றைய போர் முடிந்த பிறகு சாவகாசமாக உனக்கு சொல்கிறேன் என்றார் கிருஷ்ணர். முதல் நாள் குருச்சேத்திர போர் முடிந்தது. மறுநாள் காலை போரில் மீண்டும் சந்திப்போம் என்று முழக்கமிட்டு கௌரவர்களும் பாண்டவர்களும் அவரவர் பாசறைக்கு திரும்பினார்கள். அப்போது பாண்டவர் அணியில் புதிதாய் சேர்ந்த கௌரவ வீரனை தன்னுடன் அழைத்து கொண்டு பாண்டவர்கள் தங்கியிருந்த இருப்பிடத்திற்கு வந்த கிருஷ்ணரிடம் அர்ஜுனன், கண்ணா, எங்களை காப்பது போல இவன் உயிரையும் இறுதி வரை காப்பேன் என்றாயே, நீ அப்படி சொன்னதன் காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், யுயுத்சு தங்கள் தந்தைக்கு பிறந்தவன் என்றாலும் பணிப்பெண்ணின் மகன் என்பதால் இவன் பிற கௌரவர்களால் அலட்சியமாக நடத்தப்பட்டான். அதோடு விதுரனைப் போல தர்ம நெறியில் இவன் சிந்தனை சென்றதும் கூட மற்ற கௌரவர்கள் இவனை வெறுக்க காரணமாயிற்று. தர்ம நெறியை போற்றும் இவன் அதர்ம அணியில் தொடர்ந்து இருக்க விரும்பாததால் நம் அணிக்கு வந்துவிட்டான். போரில் யுயுத்சுவை தவிர எஞ்சியுள்ள அத்தனை கௌரவ சகோதரர்களும் அழிக்கப்படுவார்கள். போர் முடிந்து சிறிது காலத்திற்கு பிறகு திருதராஷ்டிரனும் காலமாவான். அப்போது அவனுக்கு பித்ரு கடன்களை செய்ய ஒரே ஒரு பிள்ளையாவது வேண்டும். இந்த யுயுத்சுதான் திருதராஷ்டிரனுக்கு இறுதி கடன்களை செய்வான் என கிருஷ்ணர் கூறினார். பின் யுதிஷ்டிரர் யுயுத்சுவை இழுத்து அணைத்து கொண்டார். பிற பாண்டவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் யுயுத்சுவை தட்டி கொடுத்தனர். பின் கிருஷ்ணரின் தயவால் தர்மம் வென்றது. குருச்சேத்திர போரின் இறுதியில் பாண்டவர்களில் உயிர் பிழைத்த பதினோரு வீரர்களில் ஒருவராக இருந்தார் யுயுத்சு. போரில் வென்ற பின் இந்திரபிரஸ்தத்தின் அரசனாக யுயுத்சுவிற்கு முடிசூட்டினார் யுதிஷ்டிரர். பின் திருதராஷ்டிரன் மறைந்த பின் யுயுத்சு தன் தகப்பனாருக்கு பித்ரு கடனை செய்தான். அதன் பின் அர்ஜுனனின் பேரனும் அபிமன்யுவின் மகனுமான பரீட்சித்திற்கு பாதுகாவலராக இருந்து அவனுக்கு தகுந்த வயது வரும் வரை அரசனாக நல்லாட்சி புரிந்து பின் அந்த அரசை பரீட்சித்திடம் ஒப்படைத்தார் யுயுத்சு.